பெறுவதற்கு அரிதான மனித தேகத்தை பெற்ற சிற்றணுக்களாகிய நம்மவர்களுக்கு வந்தனம். இன்னைக்கு நம்ம சிவபெருமான் தலையில நிலா எப்படி வந்துச்சு, அதுக்கு புராணம் சொல்லுகின்ற கதை என்ன, அதே மாதிரி அதுக்கு வள்ளலார் கொடுக்கின்ற விளக்கம் என்ன அப்படிங்கிறத பத்தி பார்க்க போறோங்க. பொதுவா நம்ம சிவபெருமானோட தலையில பாத்தீங்கன்னா நிலா இருக்கிற மாதிரி இமேஜை பார்த்திருப்போம். அதே மாதிரி சிவபெருமான் வந்து புலித்தோல் அணிந்திருப்பாரு. ஸோ இந்த கதைகளெல்லாம் எதிலிருந்து எடுக்கப்பட்டுச்சுன்னு பாத்தீங்கன்னா, வள்ளலார் கூறிய ஆதியில் மறைத்த வல்லவனான வேதவியாசர் என்பவர் வந்து ஒரு பதினெட்டு மகா புராணம் எழுதுறாருங்க. அதுல சிவமகா புராணத்துல இந்த மாதிரி தான் வரும். சிவபெருமான் வந்து புலித்தோல் அணிஞ்சிருப்பாரு, அதுக்கப்புறம் தலையில வந்து நிலாவை வச்சிருப்பாரு அப்படிங்கிற கதைகள் எல்லாம் வரும். ஸோ இதை வச்சு தான் இந்த இமேஜஸ்லாம் ரெடி பண்ணியிருக்காங்க. வள்ளலார் கூறிய ஆதியில் மறைத்த வல்லவனான இந்த வேதவியாசர் எழுதிய சிவமகா புராணத்தை அடிப்படையாக வச்சு தான் திருவாசகம், தேவாரம், திருமந்திரம் போன்ற நூல்கள் எல்லாமே எழுதியிருக்காங்க. ஸோ இந்த நூல்கள் எல்லாத்துலேயும் பார்த்தீங்க அப்படின்னா சிவபெருமானோட தலையில நிலா இருந்துச்சு அப்படின்னு சத்தியம் பண்ணியே எழுதியிருப்பாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சிவபெருமான் புலித்தோல் அணிந்திருந்தார் அப்படிங்கிறதையும் உறுதிப்பட எழுதியிருப்பாங்க. ஏன்னா ஜஸ்ட் இவங்க அப்படியே காப்பி அடிச்சிருக்காங்க, சிவமகா புராணத்திலிருந்து அப்படியே ஜஸ்ட் டிரான்ஸ்லேட் பண்ணி கொடுத்துருக்காங்க. சரி, இது ஒரு புறம் இருக்கட்டும். நம்ம இப்போ சிவபெருமான் தலையில நிலா எப்படி வந்துச்சு அப்படிங்கிறதுக்கு இந்த புராண கதைகள் சொல்லுகின்ற விளக்கம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தக்கன் அப்படின்னு ஒருத்தர் இருக்காருங்க. அவருக்கு பார்த்தீங்க அப்படின்னா இருபத்தேழு பெண் பிள்ளைகள் இருக்காங்க. அந்த இருபத்தேழு பெண் பிள்ளைகளையும் சந்திரன், அதாவது மூன், அதுக்கு வந்து மேரேஜ் பண்ணி வைக்கிறாங்க. ஆனா நம்ம சந்திரன் என்ன பண்றாருன்னு பார்த்தீங்கன்னா, ரோஹிணி, கிருத்திகை இந்த ரெண்டு பெண்களோட மட்டுமே க்ளோஸா இருக்காரு. மற்ற பெண்களை வந்து அவர் கண்டுக்கிறது இல்லை. இதை வந்து அந்த மற்ற பெண்கள்லாம் வந்து அவங்களோட அப்பாவான தக்கன் கிட்ட கம்ப்ளைண்ட் பண்றாங்க. ஸோ தக்கன் ஃபர்ஸ்ட் வந்து வார்ன் பண்ணிட்டு போறாரு. ஆனாலும் என்ன பண்றாரு சந்திரன், மறுபடியும் அதே வேலையை பண்றாரு. ரோஹிணி, கிருத்திகை கிட்டேயே வந்து க்ளோஸா இருக்காரு, மற்ற பெண்கள் கிட்ட க்ளோஸா இல்லை. ஸோ இதனால என்ன பண்றாங்க, அந்த மித்த பெண்கள் எல்லாம் வந்து தன்னோட தந்தையான தக்கன் கிட்ட வந்து போய் கம்ப்ளைண்ட் பண்றாங்க, இந்த மாதிரி சந்திரன் இந்த மாதிரி பண்றாரு அப்படின்னு சொல்றாங்க. ஸோ உடனே தக்கனுக்கு என்ன ஆச்சுன்னா கோபம் வந்துருது. கோபம் வந்தாலும் என்ன பண்ணுவாங்க, சாபம் விடுவாங்க. உடனே தக்கன் என்ன பண்றாருன்னா, சந்திரா நீ வந்து ஒளிமங்கி போயிடுவாய், இருள் ஆயிடுவாய் அப்படின்னு சொன்ன உடனே நம்ம சந்திரன் என்ன பண்ணுவாரு, இருளாயிடுவாருங்க. வெளிச்சம்லாம் போயிடும், அவரோட பிரகாசம்லாம் போயிடும். உடனே சந்திரன் வந்துட்டு பயந்துட்டு ஐயோ என்னடா பண்றது அப்படின்ட்டு பிரம்மா கிட்ட போய் கேட்பாரு. பிரம்மா, ஐயோ தக்கன் வந்து பெரிய ஆளு, அவனோட இதெல்லாம் என்னால் இது பண்ண முடியாது, சாபத்தெல்லாம் என்னால் நிவர்த்தி செய்ய முடியாது, நீ போய் சிவபெருமான் கிட்ட கேளு அப்படின்னு சந்திரன் அனுப்பி வைப்பாங்க. உடனே நம்ம சந்திரன் என்ன பண்ணுவார்னா சிவபெருமானை போய் பார்ப்பாரு. தலைவரை இந்த மாதிரி ஆயிடுச்சு என்ன பண்ணலாம் அப்படின்னு சிவபெருமான் கிட்ட கேட்கும் போது சிவபெருமான் என்ன சொல்லுவார்னா, சாபத்தெல்லாம் போக்க முடியாது, வேணா ஒன்று பண்ற, நீ கொஞ்ச நாளைக்கு வந்து பிரகாசமாக இருப்ப, அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக ஒளி மங்கி மறுபடியும் இரு இருளாக மாறிடுவ, மறுபடியும் அப்படியே பிரகாசமாக மாறுவ, இப்படி தான் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லுவார். சந்திரனும் சரி ஓகே அப்படின்ட்டு என்ன பண்ணுவார், சிவபெருமானோட தலையில போய் உட்காந்துருவாரு. ஸோ இதுதான் வந்து புராணம் சொல்லுகின்ற கதை. இந்த கட்டுக்கதை உண்மை அப்படின்னு நம்பிக்கொண்டு திருவாசகம் என்ன சொல்லுது பாருங்க, சிவபெருமான் வந்து தலையில வந்து நிலாவை வச்சிருந்தாரு அப்படின்னு சத்தியம் பண்ணி சொல்லுது. திருமந்திரமும் அதேவே சொல்லுது, தேவாரமும் அதேவே சொல்லுது. ஏன்னா இவங்க என்ன பண்ணிருக்காங்க, அதை அப்படியே டிரான்ஸ்லேட் பண்ணிருக்காங்க. சமஸ்கிருத புராணமான சிவமகா புராணத்தை அப்படியே டிரான்ஸ்லேட் பண்ணிருக்காங்க. அதனால அதை எழுதினவங்களுக்கும் உண்மை தெரியல.
இதனாலதான் வள்ளலார் என்ன சொல்லியிருப்பார்னா, சமய நூல்களில் அநேக இடத்தில் பிழை இருக்கின்றது, அதை எழுதினவர்கள் மாயையின் சம்பந்தத்தால் எழுதினார்கள், மாயையை வென்ற சுத்த ஞானி அல்லாது மற்றவர்களால் பிழையற இயற்ற முடியாது அப்படின்னு சொல்லியிருப்பார். ஸோ சமய நூல்கள் எல்லாத்துலேயுமே வந்து பிழைகள் இருக்கு அப்படிம்பாரு. இன்னொரு இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா இந்த நூல்கள் எல்லாமே பச்சை பொய் அப்படிங்கிறதையும் நமக்கு சொல்லியிருப்பார். ரீசன் என்ன அப்படின்னா, அதை எழுதினவங்க வந்து மாயையை வெல்லலை, அதனாலதான் அதுல பிழை இருக்கு அப்படின்னு வள்ளலார் சொல்லியிருக்காரு. மேலும் இன்னொன்னு சொல்லியிருப்பாருங்க, இந்த சமய நூல்களில் இருக்கின்ற பிழைகள் எல்லாம் சுத்த சன்மார்க்கம் விளங்குகின்ற காலத்தில் பகிரங்கமாய் வெளிப்படும் அப்படின்னு சொல்லியிருப்பாரு. இப்ப அது வெளிப்பட போகுது பாருங்க. ஸோ தக்கனுக்கு பாத்தீங்கன்னா இருபத்தேழு பெண் பிள்ளைகள் இருக்கு அப்படின்னு புராணம் சொல்லுதுலங்க. ஸோ இந்த இருபத்தேழு பெண் பிள்ளைகள் வேற எதுவும் கிடையாதுங்க, இருபத்தேழு நட்சத்திரம். அதாவது நம்ம ஆஸ்ட்ராலஜில சொல்றாங்க பாத்தீங்களா இருபத்தேழு நட்சத்திரம். ஸோ அந்த இருபத்தேழு நட்சத்திரம் தான் இருபத்தேழு பெண் பிள்ளைகள். ஓகேங்களா? நம்ம ஆல்ரெடி தொண்ணூத்தாறு தத்துவங்கள் வீடியோல வந்து சந்திரனுக்கு கலை பதினாறு அப்படின்னு பார்த்திருப்போம். ஸோ அந்த வீடியோ பார்க்காதவங்க அந்த வீடியோ பாருங்க, நான் லிங்கை வந்து டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன். ஸோ அதில் வள்ளலார் என்ன சொல்லியிருப்பாருன்னா, சந்திரனுக்கு கலை பதினாறு அப்படின்னு சொல்லியிருப்பாரு. அந்த பதினாறு கலையில சந்திரன் என்ன பண்ணுனா நாலு கலையை தாரகைக்கு கொடுத்துரும் அப்படின்னு வள்ளலார் சொல்லுவார். ஸோ தாரகை அப்படிங்கிறது என்னன்னா நட்சத்திரத்துக்கு கொடுத்துரும். ஸோ பதினாறு மைனஸ் நாலு எவ்வளோங்க, பன்னெண்டு. ஸோ பன்னெண்டு கலைகள்ல வந்து சந்திரன் இருக்கும். அதுக்கப்புறம் சூரியன் கிட்ட இருந்து ஒரு நாலு கலைகளை வாங்குமா. அப்போ பன்னெண்டு பிளஸ் நாலு எவ்வளோ ஆச்சு, பதினாறு. ஸோ இது மூலியமா சந்திரனுக்கு பதினாறு கலை அப்படின்னு வள்ளலார் சொல்லியிருப்பாரு. சரி, அந்த பதினாறு கலைகள்னா என்ன, அந்த தாரகைக்கு நாலு கலைகள்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப சிம்பிள் தாங்க. ஸோ கலைகள் அப்படின்னா ஒன்றும் கிடையாது, பிளானட்டோட ரொட்டேஷன் டிகிரி. அதாவது இப்போ ஒரு ஒன் எயிட்டி டிகிரி இருக்குன்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு டிகிரி ரெண்டு டிகிரி மூணு டிகிரின்னு அப்படியே ரொட்டேட் ஆகிட்டே வந்து த்ரீ சிக்ஸ்டி டிகிரியில் ஒரு சர்க்கிள் கம்ப்ளீட் ஆகும். ஸோ இந்த டிகிரி தான் வந்து கலைகள் அப்படின்னு வள்ளலார் சொல்றாரு. வள்ளலார் இதை எப்படி எக்ஸ்பிளைன் பண்றாருன்னு பார்த்தீங்கன்னா, ஃபார் எக்ஸாம்பிள் பூமி, சந்திரன், சூரியன் இது வந்து ஒரே நேர்கோட்டில் இருக்கு. அப்போ வந்து கலை ஒன்று. இந்த டைம்ல வந்து பார்த்தீங்கன்னா அமாவாசையா இருக்குங்க. அதுக்கப்புறம் சந்திரன் என்ன பண்ணும்னா மேலே ஏறி போயிட்டே இருக்கும். போயிட்டு பதினாறு கலை கம்ப்ளீட் ஆகும் போது பௌர்ணமி வரும். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இந்த தாரகை, அதாவது ஸ்டார்ஸ், இதுக்கு வந்து கலை நாலு அப்படின்னு சொல்றாருங்க பார்த்தீங்களா. அதுக்கு என்ன மீனிங் அப்படின்னா, நம்ம சந்திரன் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு கலையா மேலே ஏறி போயிட்டே இருக்கும் பார்த்தீங்களா. அப்போ வந்து நட்சத்திரத்தை கிராஸ் பண்ணி போயிட்டே இருக்கும். ஸோ இந்த இருபத்தேழு நட்சத்திரத்தை அது கிராஸ் பண்ணி போகும். நம்ம ஆஸ்ட்ராலஜியில் சொல்லியிருப்பாங்க இருபத்தேழு நட்சத்திரம், அதை தான் அது கிராஸ் பண்ணி போகும். ஸோ அதை எப்படி பிரிச்சிருப்பாங்கன்னா, ஃபார் எக்ஸாம்பிள் அஸ்வினி அப்படின்னா அதான் ஃபர்ஸ்ட் ஸ்டார். அதை எப்படி பிரிப்பாங்கன்னா பாதம் ஒன்று, பாதம் ரெண்டு, பாதம் மூணு, பாதம் நாலு அப்படின்னு பிரிச்சிருப்பாங்க. அதாவது மூணு வந்து கலை ஒண்ணுல இருந்து அப்படியே மேலே ஏற போகும்போது அந்த டிகிரியை கிராஸ் பண்ணிட்டு போகும் பாத்தீங்களா. ஸோ அந்த நாலு பாதம் தான் கலை நாலு, நட்சத்திரத்துக்கு கலை நாலு அப்படின்னு சொல்றாங்க. இந்த ஆஸ்ட்ரோபிசிக்ஸை தான் ஆதியில் மறைத்த வல்லவனான நமது வேத வியாசர் தாத்தா என்ன பண்றாருன்னா, தக்கன் அப்படின்னு ஒரு கதாபாத்திரத்தை கிரியேட் பண்ணி அந்த கதாபாத்திரத்துக்கு பாத்தீங்கன்னா இருபத்தேழு மகள்கள் இருந்ததாகவும் அந்த இருபத்தேழு மகள்களையும் தக்கன் வந்து சந்திரனுக்கு திருமணம் செய்து வைத்ததாகவும் கதை எழுதி வச்சிருக்காப்புல. அந்த இருபத்தேழு மகள்கள் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வேற எதுவும் கிடையாது, அந்த இருபத்தேழு நட்சத்திரம் தான். அதே மாதிரி தக்கன் சாபத்தால் வந்து சந்திரன் வந்து ஒளிமங்கி போனார் அப்படிங்கிறது ஒன்றும் கிடையாது. அமாவாசை, பௌர்ணமி, அதுக்கப்புறம் அந்த பிறைகள்லாம் வருது பார்த்தீங்களா, அதுதான். இது கதைன்னு தெரியாம திருவாசகம், தேவாரம், திருமந்திரம் எழுதினவங்க பித்தா பிறை சூடியவனே அப்படின்னு இவ்வளோ காலமா சிவபெருமான் தலையில வந்து நிலா இருந்துச்சு அப்படின்னு நம்மளை நம்ப வச்சிருக்காங்க. பாவம் அவங்களுக்கு உண்மை தெரியல, ஏன்னா மாயையை வென்றாதான் உண்மை தெரியும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இன்னொரு கதை இருக்கு, இந்த தக்கனை வச்சு இன்னொரு கதை இருக்கு. என்னன்னா தக்கன் செய்த யாகத்தை வந்து சிவபெருமான் போய் தடுத்தாரு அப்படின்னு ஒரு கதை இருக்கு. அதை வீடியோவை பாருங்க.
தக்கன் என்பவன் சிவபெருமானுக்கு அவிர்வாகங்களை கொடுக்காமல் மாபெரும் யாகத்தை நடத்தினான். இதனால் ஆத்திரமடைந்த சிவபெருமான் தக்கன் யாகத்தை அழித்தான் என்று திருமந்திரம், தேவாரம் மற்றும் புராணக் கதைகள் கூறுகின்றன. உண்மையில் தக்கன் யாகம் நடத்தினான் என்றால் இல்லை, அது ஒரு புராணக் கதை என்கின்றார் வள்ளலார். ஆம், தக்கன் என்பது யான் எனது என்று அகங்கரிக்கும் ஜீவபோதம். தக்கன் யாகத்தை அழித்தது என்பது ஜீவபோதத்தை அழித்தது என்கின்றார் வள்ளலார். இதனால்தான் சமய மத சாத்திரங்கள் எல்லாம் குப்பைகள் என்றும், வேதங்கள், ஆகமங்கள், இதிகாசங்கள், புராணங்கள் எல்லாம் பொய்கள் என்றும் வள்ளலார் கூறுகிறார். சரி, திருமந்திரம், தேவாரம் போன்ற நூல்களில் வருகின்ற சிவபெருமான் கதாபாத்திரம் உண்மை கடவுள் இல்லை என்றால் அப்போது உண்மை கடவுள் யார்? இயற்கை உண்மை கடவுள்தான் எல்லாம் வல்ல தனி தலைமை பெரும்பதியான அருட்பெருஞ்சோதி ஆண்டவர். உலக மக்கள் அனைவரையும் சுத்த சன்மார்க்க யுகத்திற்கு சிதம்பரம் ராமலிங்கம் இனிதே வரவேற்கின்றார்.
ஸோ இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் தக்கன்னா என்ன அப்படிங்கிறத வள்ளலார் சொல்லியிருக்காரு. ஆனால் இந்த தக்கன்னு அதே மாதிரி இந்த யாகம்லாம் நடந்துச்சு, உண்மையாகவே நடந்துச்சு அப்படின்னு திருமந்திரம் சத்தியம் செஞ்சு பாடலே எழுதியிருக்கு. அந்த பாடெல்லாம் பாருங்க. ஒரு தக்கன் வேள்வி அப்படிங்கிற ஒரு டாபிக்ல திருமந்திரத்தில் இது இருக்கு. இதனால தான் வள்ளலார் என்ன சொன்னார்னா, சமய நூல்களில் அநேக இடத்தில் பிழைகள் உள்ளது, அதை வந்து எழுதினவங்க வந்து மாயையை வெல்லலை, அதனால பிழைகளோட இயற்றி இருக்காங்க. சுத்தசன் மார்க்கம் விளங்கும் போது அந்த பிழைகள் வெளிப்படும் அப்படின்னு சொன்னார்ல, இப்ப வெளிப்பட்டுருச்சு பாத்தீங்களா. புராண கட்டுக்கதையில வர சிவபெருமானுக்காச்சு ஓகே, தலையில வந்து நிலா வச்சிங்க எல்லாம் ஓகே. நம்ம கரும சித்தர் தில்லை நடராஜர் சுத்த தேகத்துல இருக்கிற கரும சித்தருக்கு எதுக்குங்க தலையில கொண்டு போய் நிலா வச்சிங்க? சுத்த தேகம் பெற்றவர் எதுக்கு தலையில வந்து நிலாவோட தெரியணும்? ஸோ இவங்களுக்கு உண்மை தெரியாத நாட்டிக்கு அதே மாதிரி டிசைன் பண்ணி வச்சிருக்காங்க. ஸோ இப்போ உங்களுக்கு இந்த காணொலி மூலமாக உண்மை தெரிஞ்சிருக்கும்னு நான் நம்புகிறேன். இப்போ வரைக்கும் பார்த்தது பார்த்தீங்கன்னா வள்ளலார் வந்து ஆஸ்ட்ரோபிசிக்ஸ் ரிலேட்டடாக சொன்னது. இதே தக்கன் சாபத்துக்கு வந்து இன்னொரு எக்ஸ்பிளனேஷன் கொடுக்குறாரு, அதையும் நான் படிக்கிற கேளுங்க. சந்திரனுக்கு கலை குறைந்ததும் சிவன் சிரசில் தரித்து கொண்டதும் யாதெனில், தக்கனாகிய ஜீவபோதத்திற்கு பெண்கள் என்னும் உபகரணங்கள் இருபத்தி ஏழு. இவற்றை மனமாகிய சந்திரனுக்கு கல்யாணம் என்னும் செயற்கையை செய்து சமமாக பார்க்கும்படி தக்கன் சொன்னதை தடுத்து கிருத்திகை ரோகிணி ஆகிய ஆசை மோகம் இரண்டையும் பாராட்டி மற்ற பெண்களை சந்திரன் அலட்சியம் செய்தான். செய்யவே தக்கனது சாபத்தால் பதினாறு கலையின் கண்ணியம் கெட்டு ஒவ்வொன்றாக குறைய பயங்கொண்டு பிரம்மாவாகிய பாச அறிவினிடத்து சொன்னான். பிரம்மன் தக்கனது பலத்தை எண்ணி தன்னால் முடியாது என்று பதியாகிய சுத்த அறிவினிடத்தில் சொல்லும்படி செய்தான். அங்கனம் சொல்லலும் சிவமானது சந்திரனாகிய மனத்தில் வியாபார கலைகளை ஒடுக்கி ஒரு கலையான சுத்த மனத்தை தானாகிய அறிவின் சிரம் என்னும் பிரண்ணையில் தரித்து சாபம் வீண் போகாமல் ஏறியும் குறைந்தும் இருக்கும்படி செய்தது. இப்படி செய்யாவிட்டால் அனுபவம் வராது அப்படின்னு இன்னொரு எக்ஸ்பிளனேஷன் கொடுக்குறாரு. ஃபர்ஸ்ட் எக்ஸ்பிளனேஷன் பார்த்தீங்கன்னா ஆஸ்ட்ரோபிசிக்ஸ் ரிலேட்டடாக கொடுத்துருப்பாரு. செகண்ட் எக்ஸ்பிளனேஷன் வந்து மனம் சார்ந்த ஒரு எக்ஸ்பிளனேஷனாக கொடுத்துருப்பாரு. மேலும் இந்த ஆதியில் மறைத்த வல்லவன் யார் அப்படிங்கிறத பற்றி பெருவழி ரகசியம் அப்படிங்கிற யூடியூப் சேனலில் டீட்டெயில்டாக எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காங்க. அந்த வீடியோ லிங்கை வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குற பாருங்க. மேலும் நம்ம கரும சித்தரான தில்லை நடராஜரை பற்றி ஒரு காணொலி இருக்கு. ஸோ அதையும் பாருங்க, பார்த்து உண்மையை தெரிஞ்சுக்கோங்க. ஓகே, பெறுவதற்கு அரிதான மனித தேகத்தை பெற்ற சிற்றணுக்கள் அனைவருக்கும் நன்றி. அடுத்த காணொலியில பார்ப்போம். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க.